தார் தாங்கி கடன் முடித்த சடை தாங்கும் திருமுடியார் நீர் தாங்கும் சடை பெருமானரிதாம் கண்டவர் ஆனார். சீர்தாங்கும் இவர் வேணி சிறந்தாங்கி வரக் கண்டோம் பார்த்தாங்க இருந்தேனோ பழிதாங்குவேன் என்றார் என்று சொல்கிறார். இது முழுக்க ராஜாவுடைய டயலாக் தான், பழிதாங்குவேன் வரைக்கும். தார் தாங்கி கடன் முடித்த சடைதாங்கும் திருமுடியார்னார். தார் தாங்குங்கிறது, தார் என்பது மாலையை குறிக்கிறது. இந்த இடத்துல அரசனாக இருந்து, அப்போ வெட்டி கொண்டு வந்த தலை யாருடையது என்றால் அரசன், யாரோ ஒரு அரசனுடையதுன்னு தெரிகிறது. ஏன்னா தாரதா அவருடைய உலக கடமையிலே அவர் சரியாக இருந்திருக்காரு, அவருடைய ஆன்மீக கடமையிலே அவர் சரியாக இருந்திருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். தார்தாங்கி கடன் முடித்து சடைதாங்கும் திருமுடியார். சடைதாங்கும் திருமுடியார்னா அவர் வழிபாட்டில் இருந்தார், ராஜாவும் இருந்தார், அதே சமயம் சடை தரித்து கொண்டு வழிபாட்டில் இருந்தார். இப்போ சோழ ராஜாக்கள்லாம் சடை உடையவங்க தான். நம்ம சோழ ராஜாக்கள்லாம் சடை உடையவங்க தான். எல்லாருக்கும் சடை உண்டு, சடை தரிச்சுப்பாங்க,
தோனி, பழைய தோனி மாதிரி.
தாடி உண்டு. கிட்டத்தட்ட அரசனா துறவி போல தான். ஆனால் சம்போக வாழ்க்கையில் வாழக்கூடிய துறவின்னு வச்சுக்கொண்டே தான், ராஜாங்க துறவு மாதிரி. தார் தாங்கி கடன் முடித்த சடை தாங்கும் திருமுடியார் நீர் தாங்கும் சடைப்பெருமானெறிதாம் கண்டவரானார். அப்போ சடை தலையில் வச்சிருந்தாலே என்னன்னு நினைக்கணும்? அப்போ நம்ம சைவர் அவர் நினைத்துக்க வேண்டியதுதான். நீர் தாங்கும் சடைப்பெருமான், அது யாரு?
சுவாமி.
சிவபெருமான், கங்கை.
நரிதாம் கண்டவர் ஆனார். சீர்தாங்கும் இவர் வேணி சிறந்தாங்கி வர கண்டும். இவர் வேணிச்சிரம்னார். வேணினா சடை, வேணினா சடை, முடியை குறிக்காது.
முடி சடை.
வேணினா சடையை குறிக்கும்.
கிருஷ்ணவேணி,
சுற்றிலும்
வேணின்னா அந்த அந்த பண்டல் தானங்க, அந்த பூ தொடுத்த அந்த மாலை மாதிரி தானே வேணின்னு சொல்லுவாங்க.
அது வேற வேணி.
கிருஷ்ணவேணி,
அது இப்ப வேணி பண்ணி விக்கிறாங்கல்ல சார் கல்யாணத்துலலாம், அது பேர் வேணி.
கிருஷ்ணவேணின்னா சிவன் அர்த்தம்.
அத சொல்றாங்க.
வேணினா சடை, அதனால
அதுதான், அதுவும் சடை மாதிரி தாங்க, பூலயே சடை.
சடை ஆண்களுக்கு விழுது பாருங்க, அதுதான் வேறு தான் வேணின்னு பேர். சுற்றிலும் வேணிகள் முடித்து கட்டி கையினில் புத்தக கவலி கையினில் புத்தக கையினில் படைகரந்த புத்தக கவலி ஏந்தி மெய்யலாம் வெந்நீர் பூசி
சிவனையும் வாரணாசியிலே.
மைபொதி விளக்கே என்ன மனத்திருள் கருப்பு வைத்து வந்தான் முத்தநாதன். முத்தநாதன் தானே என்று சொல்கிறார் மெய்ப்பொருளாயனார் புராணத்தில். அது சுற்றிலும் வேணிகள் முடித்து கட்டின்னு வரும். சடை கட்டியிருக்காங்க நல்லா, பார்க்க சன்னியான மாதிரியே வந்திருக்காங்கிறான். சன்னியான சடை வச்சிருக்காங்க, பார்த்தா எப்படி தெரியுது நமக்கு? அது நம்ம 27க்கு இருக்கிற சடை அவ்வளோ பெருசு.
வட்டவா சார்.
இப்படி திரும்பி இப்படி பார்த்தாங்கன்னா அப்படியே அது அப்படியே இப்படி திரும்ப இப்படி திரும்புறது. கூட்டத்தில் நிற்கிறது நடப்புற நிற்கிறது கதராசி சூரசம்ஹாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் தனியாக தெரியுறாங்க அவங்க. அப்படி நீர்த்தாங்கும் சடைபெருமான் நெறிதா கண்டவர் ஆனார். சீர்தாங்கும் இவர் வேணி புகழுடையதாகி இவருடைய வேணி சிரம் தாங்கி வர கண்டும். இவருடைய சிரத்தை ஒருத்தன் எடுத்துட்டு வரதை பார்த்தும் கூட பாரதாங்க இருந்தேனோ, இந்த உலகத்தில் ராஜாவாக இருந்துக்கிட்டு இருக்கனே, இன்னும் என் உயிர் பொழிலையே போகலையே, பழி தாங்குவேன், நான் ராஜா உலகத்தில் ராஜா பாறையாக தாங்குகின்றேன் இல்லை பழியை தாங்குகின்றேன் என்று அவர் தன்னை பற்றி பேசுகிறார். அவருடைய கருத்து அப்படி துன்பப்படுகிறார். என்றருளி செய்தருளி, என்ன பாருங்க எத்தனை அருளி சேக்கிழார் சாமி. என்று அருளி செய்தருளி, என்று செய்தருளி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? என்று அருளி செய்துங்களாம் இல்லையா?
தனித்தனியா அருளி அருளி
அதில் ரெண்டுத்துக்கு என்றுக்கு ஒரு அருளி, செய்துக்கு ஒரு அருளியா. அப்புறம் ரொம்ப பரவசப்பட்டார் சேக்கிழார் சாமி இந்த புராணத்தை பாடும்போது தெரியுது இல்லையா?
பரவசப்பட்டாருங்க. அவரை நினைச்சு நீங்க ரொம்ப பரவசப்படுறீங்க ஐயா. குன்றத்தூர்ல போய் உட்காந்துங்க ஐயா, சரியா போயிடும்.
குன்றத்துறை இது வரைக்கும் நான் போனதே இல்லைன்னா,
சிவ சிவா.
அங்கதாங்க ஐயா எனக்கு அந்த இதுவே எடுத்ததே அந்த கோவில் தான், பெரிய சேக்கிழார் சாமி தான்.
குன்றத்தூருக்கு என்ன சேக்கிழார் சாமி கோயிலுக்கு போனதே இல்லைன்னா
எங்கள் அம்மாவுடைய நேட்டிவ் அதுதான்.
திருவுருள் இல்லை. அதான் சரி.
பூர்வீகமாக அதான்.
என்றருளி செய்தருளி இதற்கு செய்யும் பணி துணிவார் நின்ற நெறி அமைச்சர்க்கு. அடுத்த வினாடியங்க சரி அரசவையை கூட்டுங்க, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், தப்பு நடந்துருச்சு, சரி உண்மையாகவே அவர் எங்கே தீட்சை வாங்கினார், இல்லை வேறு ஏதாச்சும் மேக்கப் போட்டிருக்காரா, அவர் ஆராய்ச்சி பண்ணிட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்லாம் உண்மையாக கிடையவே கிடையாது. ஓகே, அடுத்த வினாடியே முடிவு பண்ணுறார். அதுதான் அங்கே முயற்சி. ஒரு விஷயம் அடியாருக்காக அது அடுத்த வினாடியே அதை முடிச்சாச்சார். அவ்வளோ. அதுக்கு ஒன்றே டிஸ்கஸ் பண்ணி யோசித்து கீசிச்சு பண்ணலாமா வேணாமா உண்மையாக போய் அதெல்லாம் இங்கே தேவையில்லை, அவ்வளோதான். என்றருளி செய்தருளி அதற்கு இசையும் படி துணிவார் நின்ற நெறி அமைச்சருக்கு நீநிலம் காத்து அரசளித்து மன்றிலடம் புரிவார்தும் வழித்தொண்டின் வழி நிற்ப வென்றி முடி என் குமரன் தனை புனைவீர்னார். எடுத்த உடனே என் பையனுக்கு ராஜ்யத்தை சூட்டுங்க, உடனே பட்டாபிஷேகத்தை ஏற்பாடு பண்ணுங்கன்ட்டார் கையோட.
அது எதுக்குங்க ஐயா?
அப்புறம் அடுத்த ராஜாவை யார் இருக்கிறது?
அடுத்த ராஜா அவர் இவர் போகிறாரு.
பையன் தானே அடுத்தது ராஜா ஆகணும். அதனால.
இப்போ ராஜா போஸ்ட்லேருந்து இவர் நீங்க போறார். இப்போ என்ன ஆகுது பிறகு சொல்கிறேன். நீ நிலம் காத்து அரசளித்து மன்றி நடம் புரிவார்தம் வழித்தொண்டின் வழி நிற்ப. பாருங்க, சோழ ராஜாக்களுடைய அரசுரிமை எப்படி சொல்றார் பாருங்க. மன்றில் நடம்புரிவார்தம் வழித்தொண்டின் வழி நிற்பன்னார். உலகத்தை அரசாட்சி பண்றதுக்காக என் பிள்ளைய முடிச்சு விட்டுங்கன்னு சொல்லல, நடராஜாவினுடைய வழித்தொண்டின் வழி நிற்பன்னார். வியாக்கிரபாதர் உருவாக்குன அந்த சோழ வம்சம் அது வழி வழியாக தொடரணுங்கிறதுக்காக ரொம்ப முக்கியமான குறிப்பு.
சோழர் வம்சம் வியாக்கிரபாதர் தொடரணுங்க.
ஆமாம், சிம்மவர்மன் என்ற ஒரு ராஜா இருந்தான், வடநாட்டை சேர்ந்தவன், சூரியகுல வம்சத்தை ராஜா. அவனுக்கு உடம்பெல்லாம் தொழுநோய் இருந்தது. அவன் அப்படியே தேசாந்தரமாக போய்கிட்டு வரும்போது ஒரு இடத்துல காட்டில் ஒரு வேடுவனாக சுவாமி நடராஜாவே போய் வேடுவனாக அவனை ஆட்கொண்டு வந்து, நான் ஒரு இடத்துல ஒரு முனிவரை பார்த்தேன், ஒரு பெரிய நதி ஒன்று கடலில் கலக்கக்கூடிய இடத்துல தில்லை மரங்கள் நிறைந்திருந்தது. அந்த இடத்துல காட்டில் ஒரு சிவலிங்கத்தை புலியன் ஒருவன் வணங்கி கொண்டிருந்தான்.
அதை நான் பார்த்தேன் அப்படின்னு அவன் வேடுவன் சொல்ல, அதை கேட்டு அந்த சிம்மவர்மன் அங்கேருந்து வந்து பார்க்க, இந்த புலிங்கிறது புலி வடிவத்தில் இருக்கக்கூடிய வியாக்கிரபாத முனிவர். அந்த தில்லைவனத்தில் இருந்த லிங்கம் மூலலிங்கம் திருமலட்டானேஸ்வரர். அவர் வழிபட்ட உடனே வந்து காட்டின உடனே அங்கே சிவகங்கை தீர்த்தம் இருந்துச்சு. அந்த தீர்த்தத்தில் மூழ்கி நடராஜ தரிசனம் பண்ணி வச்சு உடனே அவருக்கு தீர்த்தம் அந்த அந்த சிம்மவர்மன்கிற அரசனுடைய உடம்பு பொன்மயமானதுனால ஹிரண்யவர்மன் அவனுக்கு பேராச்சு. உடனே அவனை கொண்டே பத்ததிகள்லாம் தயார் பண்ணி கோயில் கட்டி நடராஜ கோயிலை வந்து முத முத கட்டுறான்.
அப்ப இப்ப இருக்கிற நடராஜர் கோயில் அந்த இடம் அதுதானுங்கய்யா?
அது ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அங்க ஆறு எதுவும் ஓடலையேங்க? இருக்கு ஓடுது.
அதான் கொள்ளிடம் பேராறு
தில்லையோட கொள்ளிடம் கலக்குதுல்ல.
ஓ! அந்த ஆ.
கொள்ளிடம். அப்படி அந்த தயார் பண்ணி அப்புறம் அவங்க ஆமாம் அந்த ராஜாவை நீ வடநாட்டுக்கு போனால் இங்கேயே இந்த பகுதியை ஆட்சி பண்ணி கொண்டுருன்னு சொல்லி அந்த புலி அந்த அடையாளத்தை கொடியில் வச்சு புலிக்கொடியை கொடுத்து ஆட்சி பண்ண வைக்கிறார். அதை சொல்லுகிறார் இங்கே. மண்டிலடம் புரிவாரதம் வழித்தொண்டின் வழி இருப்ப
கொள்ளிடங்கிறதும் காவேரி தான்.
காவேரி தான்.
இது வந்து யூசேஜ்னால கெப்பாசிட்டி கொள்ளுமிடம் அல்லது கொள்ளிடம் சொல்லிட்டாங்க.
காவேரி ரொம்ப பொங்கிடுச்சுன்னா கொள்ளிடத்துக்கு
இல்லை களங்கொள்ளிடம்னு சொல்லுகிறார்கள் ஒரு அர்த்தம்.
ஆ களம்
களங்கொள்ளிடம், கப்பலே உள்ளே வருமா, தஞ்சாவூர் வரைக்குமே வருங்கிறாங்க. பெரிய போட்ஸ்லாம் உள்ள கொள்ளிடம்.
களம் கொள்ளிடம்.
ஆனால் கொள்ளிடத்தில் மேக்ஸிமம் வந்து வெள்ளத்திறப்பு தான். பாதி தண்ணி கொள்ளிடத்தில் போகிற தண்ணி பாதி இதுக்கு போயிடுது, வீரநாராயண ஏரிக்கு போகுது. காவேரி மாதிரி சின்ன ஆறை வைத்து கொண்டு வீரநாராயண ஏரியை நிரப்ப முடியாது. அந்த கொள்ளிடத்துலேருந்து தான் அதுக்கு தண்ணி போய் ஆகணும். அந்த அங்கே போகிற தண்ணியை அங்கே சேமிச்சிருக்கான் ஒரு ராஜா.
எந்த அளவுக்கு போர்த்தாங்க.
ஆமாம். அப்புறம் அந்த கொள்ளிடத்தில் கப்பல் எல்லா நாளும் தண்ணி போகாது. கொள்ளிடம் நிரம்புனதுன்னா கொள்ளிடத்தில் வெள்ளம் வந்தால் சோழ நாட்டில் வெள்ளம் கண்டிப்பாக. ஏன்னா கொள்ளிடமே அவ்வளோ தண்ணி போகுதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பிறகு இப்படி தான் இருக்குது. ஊரில் பழமொழியே சொல்லுவாங்க, காவேரி தான் என்ன நல்லது, களத்தாலி அறுத்தது தான், கொள்ளிடம் தான் என்ன நல்லது, குருளிதாலி அறுத்தது தான். ஏன்னா ஆறு அதிகமாக பெருக்குன்னா வெள்ளம் எத்தனை ஊர்கள் போக தானே போகுது இல்லையா? அதான் யார்கிட்டும் நல்லது கெட்டதுன்னு ஒன்று எல்லாருமே எல்லாம் கலந்தது தான் அப்படின்னு ஒரு பழமொழி ஊரில் மக்கள்கிட்ட இருக்குது. காவேரி இருந்தாலும் அதுவும் அதுதான், கொள்ளிடம் தான் இருந்தாலும் சொல்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான், வித்தியாசம் இல்லை. ஆனால் கொள்ளிட திருநதி அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. கொள்ளிட திருநதி ரெண்டு மூணு இடத்த கொள்ளிடத்தை பற்றி பேசுவார். திருநாளைப்போவார் நாயனார் புராணத்துலேயும் கொள்ளிடத்தினுடைய பெருமை சொல்லப்படும். அங்கே கொள்ளிடத்துலேருந்து தண்ணி பக்கத்தில் அந்த ஆதனூர்னு ஒரு ஊர், அந்த ஆதனூர் ஊரில் பக்கத்தில் தாமரைப்பூ பூத்திருக்கு. கொள்ளிடத்தில் வர வேகத்தில் பவளங்களும் முத்துகளும் தூக்கி வீசுதான் தண்ணி. அது போய் அந்த தாமரைப்பூவில் விழுவுது. அது எப்படி இருக்குது? வரியவர் ஒருவர் பொருள்களை வீச அந்த தாமரை பூக்கள் கைகளில் ஏந்தி கொள்வது போல் இருக்குன்னு காமிக்கிறார் அங்கே. அதெல்லாம் திருநாளைப்போவார் நாயனார் புராணம். ரொம்ப அழகான வர்ணனை எங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாம் கடந்து வந்தாச்சு.
அப்போ என்றருளி செய்தருளி இதற்கு செய்யும் படி துணிவார் நின்ற நெறி அமைச்சர்க்கு நீ நிலம் காத்து அரசளித்து மன்றி நடம் புரிவார்தம் வழி தொண்டின் வழி நிற்ப வென்றி முடி என் குமரன் தனை புனைவீர் என விதித்தார். அதை கேட்டோடனே உங்களுக்கு புரிஞ்சு போச்சு மினிஸ்டர்ஸ்லாம், இந்த ராஜா something bad going to be bad, என்னமோ செய்ய போகிறான் என்னன்னு தெரியல, உடனே வருத்தப்படுறான். அடுத்தது என்ன, அவனை என் பிள்ளைய ராஜாவாக்குனாலே இவன் போஸ்டிங்லேருந்து விலக போகிறான்னு தான் அர்த்தம். அம்மாற்றம் கேட்டழியும் அமைச்சரையும் இடரகற்றி, அமைச்சர்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறான் அந்த காலத்தில் பாருங்க, நீ ராஜாவா இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண போகிறோம். இதேமாதிரி கண்ணப்பநாயனார் புராணத்தில் பார்த்தீங்கன்னா திண்ணனாருக்கு வயசாகிடும், வேட்டையெல்லாம் போக முடியாது. சாரி, திண்ணனாருடைய அப்பா நாகனுக்கு அப்போ வேட்டைக்கெல்லாம் போக முடியாது, விலங்குகள்லாம் பெருத்துறோம். உடனே எல்லாரும் வந்து சொல்லுகிறார்கள், இல்லை முன்போல் என்னால் வேட்டைலாம் செய்ய முடியாத இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு என் பையனை கூப்பிட்டு அவனை உங்களுக்கு தலைவராக ஆக்குகிறேன்னு கத்தி எடுத்து கொடுக்குறான். உடனே முதல்ல எல்லாம் திரும்ப ரொம்ப சூப்பர் சூப்பர் எதை எதிர்பார்த்தோன்னா இவனுக்கு வருத்தமாக இருக்குமா இருக்காதப்பா, அட பாவிங்களா.
இதுக்கெல்லாம் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்களோ?
அது மாரி இல்லாமல் முதல்ல கொஞ்சம் வருத்தப்பட்டு பிறகு தெளிந்தார் இல்லையா? அது மாதிரி இருந்தாலும் உங்கள் அப்பா மாதிரி வருமா, அப்பாவுடைய ஆட்சி காலம் எப்படி அப்படிங்கிறது மாதிரி. அம்மாற்றம் கேட்டழியும் அமைச்சரையும் அடரகற்றி கைமாற்றம் செயல்தாமே கடனாற்றும் கருத்துடையார். கைமாற்றம்னா இதுக்கு கைமாறு, ஒரு தப்போ அல்லது சரியோ நடந்ததுன்னா அதுக்கு கைமாறு கொடுக்கணும், அதான் கைமாறு கொடுத்தல் அப்படின்னு வருது. எதில் வருது கைமாறு கொடுத்தல்? எதில் வரும் கைமாறு கொடுத்தல்? கேள்விப்பட்டீங்களா இந்த வார்த்தையாவது? திருவாசகம், வெரி குட். திருவாசகம் திருச்சதகத்தில் ஒரு 10 பாட்டுக்கு பேர் கைமாறு கொடுத்தல்னு பேர். என்ன கைமாறேன்னு கேட்குறாரு ஒரு இடத்துல சாமி மணிவாசகர், நீ செய்த கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? அப்படி கைமாற்றம், கைமாற்றும் செயல்தாமே கடனாற்றும் கருத்துடையார். செம்மார்க்கம் தலை நின்றுன்னார். ரொம்ப முக்கியமான வார்த்தை. செம்மார்க்கம்னா என்ன? மார்க்கம்னா வழி, செம்மார்க்கம்னா என்ன?
செம்மையான மார்க்கம்.
உண்மையான வழி,
அதானே செம்மையான மார்க்கம்னா செம்மார்க்கம் செம்மைய, அது
ரொம்ப நல்லா
சைவ வழி.
சிவநெறி. Right, very good. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. இன்னொரு இடத்துல திருநாளை போவாருக்கு என்ன சொல்றாங்க? செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் சொல்றாங்களா? இந்த இடத்துல செம்மை என்ன? உறுதி. நித்திய பொருள் பரசிவ பெருமான் மட்டும்தான், அவனை விட வேற ஒரு பொருள் இல்லை உலகத்தில் என்பதில் உறுதியாக நிற்பது செம்மை. மற்ற பொருள் மீது விருப்பம் இருந்ததுன்னா அதுக்கு பேர் என்ன கிடையாது?
செம்மை.
செம்மை இல்லைன்னு அர்த்தம். அது கோணன்னு அர்த்தம்.
செம்மை இல்லை.
பரம்பொருளை தவிர்த்து சிவபெருமானம் மீது வேற பொருள்கள் மேலெல்லாம் விருப்பம் வச்சிருக்கிறோன்னா அப்போ நம்ம என்னவா இல்லைன்னு அர்த்தம்? செம்மை இல்லை. அதனால திருநின்ற செம்மைன்னார். அது இன்னும் சேக்கா அப்பர் சாமிக்கு சொல்லும்போது சுந்தரமூர்த்தி சாமி என்ன சொல்றார்? திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட.
அதுதான் செம்மை. அதையே இன்னும் செம்மையாக கொண்ட அதை நம்ம என்ன சொல்கிறோம், ரொம்ப செம்ம சூப்பருங்கிறோம். அது என்ன செம்மை? இந்த செம்மை தான் செம்மை அப்படிங்கிறத செம்மங்கிறோம் நம்ம. இப்போ செம்ம அப்படிங்கிறோம்ல, அது என்னது? செம்மைங்கிறது தான். அது சரியாக இருக்குது, நேராக இருக்குது, உறுதியாக இருக்குது அப்படிங்கிறது. அப்போது செம்மை செம்மார்க்கம் தலை நின்றனா சிவமார்க்கத்தில் நிற்கிறார். உறுதி பொருள் சிவபெருமான் தான். அவருடைய சிவ, அதாவது பெருமான்கிட்ட இடர்படக்கூடாது, பெருமானுடைய அடியார்கிட்ட இடர்படக்கூடாது. ஒரு அரசன் செய்யக்கூடிய குற்றமானது அவர் மக்களுக்கு துன்பம் வந்ததுன்னா அது அரசனுக்கு வரும். அரசனுக்கு செய்யக்கூடிய குற்றம் அந்த மக்களுக்கு சென்று சேரும். அப்படியெல்லாம் இருக்குது. ஏன்னா மக்கள் அதை கேள்வி கேட்கணும், அமைச்சர்களுக்கு அந்த கேள்வி வரும். அதனால் எல்லாருக்கும் யாரும் பண்ண பாவமும் வராத அளவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுகிறார். ஏன்னா அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தேக்கும் படை, அரசனை பற்றி சொல்கிறார். அரசனுடைய கோல் எப்போ அழியும் அப்படின்னா, அவனுடைய ராஜ்யத்தில் யாரெல்லாம் மக்கள் அழுதாங்கன்னா அந்த அழுகையே அவனுடைய ராஜ்யத்தை அழிச்சிருங்கிறார் திருவள்ளுவர். அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்று செல்வத்தை தேய்க்கும் படை.
ஆனா இப்ப எல்லாம் நல்லா இருக்காங்க.
அவங்க நல்லா இருக்காங்க இல்லை தெரியுது, ஒவ்வொருத்தவங்களும் என்ன இருக்குது யாருக்கு தெரியும்? தெரியாது. எவ்வளோ நாள் நல்லா இருந்துருவாங்க? ஹிரண்யகசிபு குறிப்பிட்ட காலம் ஆட்சி பண்ணி தானே ஆகணும். ஹிரண்யாட்சனாக இருந்தாலும் கொஞ்சம் காலம் ஆட்சி பண்ணி தானே ஆகணும் நாட்டில். எத்தனை அசுரர்கள் உலகத்தில் ஆட்சி பண்ணவில்லையா? இந்த காலத்தில் சூரபத்மனுடைய இந்த சூரபத்மன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். கைலாசத்துடைய வாசலில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்பாயின்மெண்ட் கிடைக்கல தேவர்களுக்கெல்லாம் சாமி பார்க்கறதுக்கு. சூரன் அடிக்கிறான், என்ன பண்ணுறது இல்லை. இவரை பார்த்து சொல்லலான்னு பார்த்தா அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டுறாரு. இவர் சும்மா, இவர் ஒன்றும் நம்ம மேலே ஒரு கருணையே கிடையாது, வேணும்னு தான் அவர் செஞ்சிட்ருக்காருன்னு பேசிகிட்டு இருக்கான்லாம் தேவர்கள்லாம் அந்த ஒரு இடத்துல. அது நல்ல பகுதி அது. ஒரு இடம் பற்றி தேவர்கள்லாம் வெளில காம்பவுண்ட் வால் வெளில பேசிகிட்டு இருக்காங்க கைலாசத்துக்கு வெளியில். இவர் வேணும்னு தான் அதெல்லாம் செய்கிறாரு. ஆமாம், ஏன் தெரியுமா, நம்மளாம் தக்க வெளியில் கலந்துக்கிட்டோம்ல, அதோடைய கண்மம் தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
பழுத்துக்கிறாரு.
அவனே பொறுத்துக்கிறான்.
வச்சு செய்யுது.
ஆனா சுவாமி வேற இதுக்காக வெயிட் பண்ணுவார்.
சூரபத்மனுடைய ஆட்சி காலத்துல ஏன் துன்பப்பட்டாங்க? தக்க வெளியில கலந்துக்கிட்டதுனால. நாம இன்றைக்கு ஏன் ஆட்சியாளர்கள்ட்ட துன்பப்படுகின்றோம்? நாம செய்யக்கூடிய கண்மத்தினால. நாம என்ன நினைக்கிறோம், அந்த ராஜா நல்லா இல்லை, அந்த ராஜா அப்படி இருக்கான், இந்த முதலமைச்சர் எப்படி இருக்கிறாரு, அதெல்லாம் கிடையவே கிடையாதுப்பா. நம்ம துன்பத்துக்கு யாரு காரணம்? வேற யாருமே கிடையாது. இப்போ சாமி ஏஜென்ட் அவங்கெல்லாம் உள்ளபடியே. சூரபத்மனை யாருங்க ஆட்சியில் வச்சிருக்க முடியும்? சாமி தான் வச்சிருக்க முடியும். ஒரு அரசனா ஒரு இடத்துல ஒருத்தர் உட்காருனா அனுகிரகம் இல்லாமல் நடக்குமா? அது இந்த சீட்டு என்ன சாதாரணமா? சாமியோட நியமனத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நாமெல்லாம் நாத்திக ஆட்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். 50-60 ஆண்டு காலமாக இருக்குன்னா எத்தனையோ ஆண்டு காலம் சூரபத்மனுடைய ஆட்சி காலத்தில் நடந்தது. சூரபத்மனுக்கு மாயாவாதத்தை சுக்கராச்சாரிய உபதேசம் பண்றார். ஏகான்மவாதத்தை, நானே கடவுள் என்கின்ற அந்த வாதத்தை உபதேசம் பண்றார். அந்த உபதேசத்துக்கு தகுந்த போல தான் அவன் நடந்துக்கிறான். அந்த ஆட்சி காலத்தில் தான் வாழ்ந்துங்க தேவர்கள் வாழ்ந்தாங்க. எவ்வளோ அடிபட்டாங்க. ஏன்? அவன் கண்மத்தை அனுபவிக்கிறான்.
அதனால் நம்ம யாரையும் இப்போ நம்ம அடுத்த தீரும் தீதும் என்றும் பிறர் தர வாரான்னு இதான் சொன்னாங்க. இப்போ நமக்கு தான் நம்ம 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 செய்யக்கூடிய கண்மம் தான் நமக்கு வந்து காரணமாக வருது. இப்போ சாமி இதை கூட்டி வைக்கிறார். அதனால் செம்மார்க்கம்னா எல்லாத்துக்கும் சுவாமி தான் காரணம் என்ற நிலையில் நிற்பது. தலைநின்று செந்தி முன் வளர்ப்பித்து நெருப்பை வளர்க்கிறார். என்ன செய்கிறார்? பொய்மாற்று திருநீற்று புனைகோலத்து நெல் புளிந்தார். நல்லா ருத்ராட்ச தாரணம், விபூதி தாரணம், சைவ சந்தியாவந்தனம்லாம் செஞ்சார். பொழிய கண்ட சடை சிரத்தினை ஓர் கனகமணி களத்து ஏந்தி கொண்டு திருமுடித்தாங்கி குளவு மெறி வளங்கொள்வார். அண்டர் பிரான் திருநாமத்து அஞ்செழுத்தும் எடுத்து ஓதி மண்டு தழல் பிழம்பினிடை மகிழ்ந்து அருளி உள்புக்கார். ராஜபாரத்திலேருந்து இறங்கினார். அந்த கொண்டு வந்த தலையை ஒரு தட்டு மேலே எடுத்து வச்சார். தட்டை தூக்கி தள்ள வச்சார். நெருப்புல இறங்கிட்டார். அவ்வளோதான். அந்த பாவத்துக்கு இதுதான் பரிகாரம் என்று முடிவு பண்ணணும். இந்த மாதிரி உலகத்தில் யாராவது உண்டா சொல்லுங்கம்மா. நம்மளா இருந்தால் சத்தம் போடாமல் எப்படி அதை டிஸ்போஸ் பண்ணுவதுன்னு பார்ப்போம் இல்லையா? சத்தம் போடாமல் எப்படி பண்ணுறது, அதுதான் நம்ம ஒன்று முத வேலை. சாமி பார்த்துட்டு இருப்பாங்கிறத மறந்துடுவோம். அப்போ
கோயில மறந்துடும்.
சத்தம் போடாமல் அதை எப்படி அதை மறைக்கலாம்? இவர்கிட்ட என்ன பவர் இல்லை அப்போ சொல்லுங்கம்மா. இவர் என்ன தப்பே கிடையாது முதல்ல. இது ஏன் எதிரி நாட்டு எதுக்கு வந்தால் ஜெயிச்சிட்டான். ஆனால் சோழர் இது எவ்வளோ பெரிய ஒரு, இப்போ இன்றைக்கு நம்ம சோழ அரசர்களாக இருந்தாலும் சரி, பாண்டிய அரசர்களாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு அரசர்களுமே இவருக்கு பிறகு வந்தவங்கள சென்னேரியில் நிற்கலன்னு இதில் தெரியுது. ஏன் அப்படின்னா சோழர்கள் பாண்டியர்களை கொடுமைப்படுத்திருக்கான், பாண்டியர்கள் சோழர்கள் கொடுமைப்படுத்திருக்கான், அவன் எல்லாத்தையும் சேர இப்படி பண்ணியிருக்கான். இவன் எல்லாருமே சிவபக்தன் இப்போதில்.
ஆமா, எல்லாருமே சொல்லுவாங்க.
புரியுதுங்களா இல்லையா? இப்போ ஒரு சிவபக்தர் அப்படிங்கிறதுனால அந்த சடையை பார்த்த இடத்துல ஒருத்தன் உயிரே விடுறாருன்னா, ஆனால் இவங்க என்ன பண்ணுறான், எழுதிக்கிறான் அந்த அழுத கண்ணீர் ஆராக்கி அப்படின்லாம் எழுதுகிறான். இது என்ன நமக்கு தப்பிச்சது? இவங்க சிவபக்தி இல்லைன்னா கோயில்கள் தப்பிச்சது. அதுதான் அதை மட்டும் விட்டான். அப்போ நெறி இல்லை, செம்மை நெறி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது. அந்த ராஜாக்கள்லாம் செம்மை நெறியில் இல்லை, ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, கொண்டாடுறோம், நல்லா இருக்காங்கன்னு கொண்டாடுறோமே தவிர்த்து உள்ளபடியே சைவ நெறியில் நின்னாங்கன்னா இவங்களால என்ன பண்ண முடியாது, சண்டையே போட முடியாது. அதனால தான் கண்டராதித்த சோழர் என்ன பண்ணுறாரு, இந்த சண்டை போடுற இடத்துலேருந்து விலகி போயிடுறார். கண்டராதித்த சோழர் செம்பியன் மாதேவியினுடைய கணவனார், நமக்கு திருவசிப்ப பாடினவர். அவர் மறுக்கெழுதின தேவர்னு பேர். அவர் ராஜ்யத்தை விட்டுட்டார். சண்டை பக்கம் வந்துட்டா என்ன பண்ண முடியாது. அப்புறம் சிவபக்தியில் முத்தியாச்சுன்னா எப்படி அதிகாரத்தில் இருக்க முடியும்? அதிகாரம் இருந்ததுனா தான் பதவியே முதல்ல, ஆணவமலம் இருந்தால் தான் பதவியே முதல்ல. அதுதான் சதாசிவருக்கே அதனால தான் வாசனாமலம் உண்டுன்னு சொல்கிறார்.
அதனால கண்டசடை சிரத்தினை ஓர் கனகமணி களத்து ஏந்தி, கனகமணி நல்லா பொத்தாம்பாளத்தில் எடுத்துக்கிட்டார். கொண்டு திருமுடித்தாங்கி குளவு எரி வளம் கொள்வா, அந்த அந்த எரிய வளமாக வரார். அண்டர்பிரான் திருநாமத்து அஞ்செழுத்தும் எடுத்து ஓதி, பெருமானுடைய அந்த திருநாமங்களை ஓதிக்கொண்டு வருகிறார். ஞானசம்பந்தர் இப்படிதான் ஐந்தெழுத்து ஓதி ஏறினார் அப்படின்னு சொல்லி மாறன்பாடியில் சிவிகையில் ஏறின சரித்திரம் வரும். அங்கேயும் வளமாக பல்லாக்க வளமாக வந்து ஏறினார்னு சொல்லப்படுகிறது. மண்டு தழல் பிழம்பினிடை மகிழ்ந்து அருளி உள் புக்கார். ஐயோ சுட்டா என்ன பண்ணுறது, அதை பற்றிலாம் என்னமே இல்லை. இப்போ மகிழ்ந்து உள் புக்கார். புக்க பொழுது அலர் மாறி புவி நிறைய பொழிந்து இழிய மிக்க பெருமங்கள தூரியம் விசும்பின் முழக்கடுப்ப செக்கர் நடும் சடைமுடியார் சிலம்பலம்பு சேவடியின் அக்கருணை திருநிழல் கீழ் ஆறாமை அமர்ந்து இருந்தார். சுவாமி நாயனார் இந்த நெருப்புல மூழ்கின உடனே தேவர்களெல்லாம் பூமாரி பொழிகிறார்கள் என்று சொல்கிறார். புக்க பொழுது அலர்மாறி புவி நிறைய பொழிந்தெழிய, தேவர்களெல்லாம் பூமாரி போழிய மிக்க பெரும் மங்கள தூரியம் விசும்பின் முழக்கெடுப்ப, ஆகாசத்துல மங்கள தூரிய, தூரியம்னா இசைக்கருவி. செக்கர் நெடும் சடைமுடியார் சிலம்பலம்பு சேவடியின், செக்கர் நெடும் சடைமுடி, அவர் சடை, இவர் சடைக்கு உபதேசம் பண்ணதுனால சடையை குறித்து சுவாமியை சொல்கிறார் இங்கே. செக்கர் நெடும் சடைமுடியார் சிலம்பலம்பு சேவடி, சிலம்பலம்பு சேவடினா திருவருள், திருவடியை குறிக்குது. அக்கருணை திருநிழல் கீழ் ஆறாமையம் இருந்திருந்தார். இனி மீண்டு வாரா வழிபெற்றார். திரும்பி வரப்போறதே கிடையாது அவர். அப்படி இருந்தாருன்னார். அதோட புராணம் நிறைவாகுது.
அலர்மதினா பூமாரி.
அலர்னா பூ, மாறினா மழை, பூமழை. முரசங்கொள் கடற்தானை மூவேந்தர் தங்களின் முன் பிரசங்கொள் நடுந்தொடையல் புகழ்ச்சோழர் பெருமையினை பரசும் குற்றேவலினால் அவர்தம் பாதம் அவர் பாதம் பணிந்தேத்தி நரசிங்க முனையர் திறம் நாம் அறிந்த படி உரைப்பாம் என்று சொல்லுகிறார். இது அடுத்த புராணத்தை நிறைவு பண்ணி அடுத்த புராணத்துக்கான தோற்றுவாயுது. முரசங்கொள் கடற்தானை மூவேந்தர் தங்களின் முன், மூவேந்தருடைய பரசங்கொள் நடுந்துடையல் புகழ்ச்சோழர்னா மூணு மும்முடி சோழர்னு அர்த்தம். மூவேந்தருக்கு என்னென்ன மாலை? பாண்டியராஜாவுக்கு வேப்பம்பூ மாலை, சேரராஜாவுக்கு பனம்பூ மாலை, சோழராஜாவுக்கு ஆத்தி ஆத்தி பூ மாலை. அந்த மூணு வகை மாலையும் இவர் அணிந்திருக்கார். அப்படின்னு என்ன அர்த்தம்? மூணு ராஜாக்களுக்கு இவரே தலைமையாக இருக்காருன்னு அர்த்தம்.
அத்தி வேற ஆத்தி வேற.
ஆமாம், அத்தி வேற ஆத்தி வேற.
ஆத்தி அப்படிங்கிறதுக்கு ஆறுன்னு ஒரு பொருள் இருக்கு. அதான் ஆர்ப்பாக்கம்னு ஊர் இருக்குல்ல, ஆர்ப்பாக்கம், ஆற்காடு
அரும்பாக்கம்.
அப்படியா, அதெல்லாம் அந்த ஆத்தி மரங்கள் நிறைந்த பகுதின்னு அர்த்தம். ஆத்திங்கிறது தான், ஆத்தினா அதுதான் திருவாத்தி.
பாண்டியர்.
ஆத்தி
அத்தின்னா அத்தி மரம் இருக்கு.
அத்தி வேற, அத்திங்கிறது பழம், செங்காட்டங்குடி இருக்கும்.
ஆத்தின்னா செங்காட்டங்குடி.
அதுதான் கண்ணுதலார் கணபதீச்சரன் கீழ் வண்ணமலர் ஆத்தியின் கீழ் இருக்கின்றோம். ஆத்தி மாலை தான் அவங்களுக்கு உரியது. வண்ணமலர் ஆத்திங்கிறார். பூ பூக்குது, அந்த பூவை தொடுத்து போட்டுப்பாங்க போல. பரசம்னா என்ன?
செங்காட்டம் இருக்குது ஆத்தி மரம்.
ஆத்தி தான்.
இது ஃபிக்குன்றது அத்தி, ஃபிக்குன்றது
ஆமாம்,
ஆ, பிக்கு அத்தி.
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 அத்தி வேற, ஆத்தி வேற. அதே இருக்கு, அத்தி ஆத்தி வேற இருக்குல்ல. அத்திங்கிறது பால் வர மரம்,
இது எல்லாம் நல்லா பெருசு பெருசா நம்ம அங்க பார்த்தது குட்டி குட்டி.
இப்படி தூங்குஞ்சி இலை மாதிரி இருக்கும் ஆத்தி.
ஆ.
திருச்செங்காட்டங்குடியில் இருக்கிறது
ஆ, அப்படிதான் இருக்கும்.
ஃபிக் ஜூஸ் மில்க் ஷேக் நீ
அது அப்படியே நல்லா கொடி மாதிரி படர்ந்து இருந்தது அந்த நிறைய.
I don't like
திருவாத்தி திருவாத்தி சொல்லி திருவாச்சிம்பாங்க. அதை அப்போ திருவாச்சி மரங்கிறாங்க. திருவாத்தின்னு சொல்லி திருவாச்சின்னு ஆக்கிட்டான் நம்ம ஆள். துவையல் அரைச்சி சாப்பிடுவாங்க போல் இருக்கு, அது இலைய நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க.
அது இங்க இருக்கே,
அதான் அதான் ஆத்தி தான்.
ரெண்டு ரெண்டா இருக்கிற மாதிரி.
அதான்
திருவாச்சியா திருவாச்சியா?
அது எங்க
திருவாச்சி.
இருவாச்சி வேற.
Thiruvachiyar
இருவாச்சினா மல்லிகைப்பூ தான் இருவாச்சி.
ஆ.
அதான் ஜாதி ஜாதி புஷ்பம் தான் இருவாச்சிங்கிறது.
நித்திய மல்லி.
நம்ம வீட்டுக்கு
அதுதான்.
Thiruvachchi.
போறோம்ல.
திருவாச்சி.
திருவாத்தி இது.
திருவாச்சி.
அப்படி முரசங்கொள் கடத்தானை மூவேந்தர் தங்களின் முன் பரசங்கொள் பரசம்னா தேன், பரசங்கொள் அருந்துடையல் புகழ்ச்சோழர் பெருமையினை பரசும் குற்றேவலினால். குற்றேவல்ங்கிறார். குற்றேவல்னு அர்த்தம்?
அடிமை அடிமை
குற்றேவல்னா என்ன அர்த்தம்?
அடிமையாக இருக்கிறதா?
ஏவல், சொல்றத அப்படியே எடுபடி வேலை செய்யறதுன்னு அர்த்தம். சார்ஜர் எடுத்துட்டு வந்திருக்கேனான்னு தெரியலம்மா, செக் பண்றது.
சார்.
Charger charger Chokkanatha.
பரசும் குற்றேவலினால் அவர் பாதம் பணிந்தேத்தி நரசிங்க முனையர் திறம் நாம் அறிந்த படி உரைப்பாம் என்று சொல்லி அவருடைய பாதத்தை ஏற்றி நரசிங்க முனையர் திறம், அடுத்த நாயன்மார் நரசிங்க முனையர் என்கின்ற நாயனார், நாம் அறிந்த படி உரைப்பாம், நான் அறிந்தபடினா அவருடைய சரித்திரம் எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு சொல்லுகின்றேன் என்று சொல்லி இந்த புகழ்ச்சோழ நாயனாருடைய புராணத்தை நிறைவு செய்கின்றார்கள் சேக்கிழார் சுவாமிகள். எத்தனை வாரம் நடந்தது இந்த புராணம்?
இது முடிஞ்சிச்சாங்கய்யா?
இந்த புராணம்.
புகழ்ச்சோழ நாயனார் முடிஞ்சிச்சாங்கய்யா?